இப்போ முன்னோர்கள் வந்து மன்னர் ஆட்சி காலத்துல மன்னர்களாக வந்து சேர்ந்து சில சிவாலயங்கள்லாம் வந்து உருவாக்குனாங்க. அது எதுக்காக உருவாக்குனாங்கன்னா, அந்த சிவாலயங்கள்ல வந்து இந்த இந்திரனுக்காக தனிப்பட்ட முறையில கோயில் கட்டி அவங்க வந்து அதை வழிபட்டாங்க. ஏன் வழிபட்டாங்க? அந்த காலத்துல போர் தொடுக்க போகும்போது இந்திர பகவானை வழிபட்டுட்டு போகும்போது அவங்களுடைய போர் வந்து வெற்றி அடையுமா? அப்ப அவருடைய அவருடைய பவர் என்ன இருக்குங்கிறத நம்ம இதெல்லாம் உணர முடியுது இல்ல. அப்ப இந்த இந்த வரலாறுகள்லாம் இந்த மக்களுக்கு தெரிய வந்தது அப்படின்னா இந்த மக்கள் வந்து விழித்துக் கொள்வார்கள் அப்படிங்கிறதுல அரசியல் சூழ்ச்சியால இதெல்லாம் வந்து நம்மளால வீழ்த்தப்பட்டிருக்கு. நிறைய கோயில்கள் ஆஹ் மறைக்கப்பட்டு மூடப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா தஞ்சை பெரிய கோயில்ல கூட வந்து இந்திரனுக்கான தனி கோயில் வந்து சோழ மன்னனால் கரிகால சோழனால் அமைக்கப்பட்டது. அந்த கோயில்ல இருக்கிற அந்த கருவறையில அந்த சிலையவே இல்லாத அளவுக்கு ஆட்சியாளர்கள் பண்ணியிருக்காங்க, மறைச்சிருக்காங்க. அறுநூறு எழுநூறு ஆண்டுகளா வந்து மற்றவர்கள் ஆட்சி செஞ்சு செய்யும் போது இந்த பள்ளர்கள் வந்து எழுந்து வந்து ஆட்சி புரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணமும் கூட இருந்திருக்கலாம். ஆனா இது நிறைய இடத்துல வந்து நிறைய கோயில்கள்ல இது மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கு. இந்த வந்து புரிஞ்சிக்காத தன்மையா தான் இன்னமும் நான் வந்து இந்த நம் மக்கள் வந்து இருக்காங்க. நம் மக்கள் வந்து நல்லா ஒரு விஷயத்த வந்து உள்வாங்கிக்கணும். இந்திரனை வந்து நீங்க டெய்லியும் வீட்லயோ இல்ல உங்களுக்கான அந்த தெருக்களையோ ஒரு அந்த கோயிலோ இல்ல சிலையாவோ வடிமை வடிவமைத்து அதை வந்து நீங்க வந்து வாரம் வியாழக்கிழமை அன்று நீங்க வந்து இதை வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்வாதாரம் முன்னேறுங்கிறத நான் வந்து ஆணித்தரமாகவும் இந்த வீடியோ மூலியமாகவும் உங்களை வந்து சொல்றேன். கண்டிப்பா பெரும்பான்மையா எடுத்துக்கிட்டீங்கன்னா நில உடைமை சமூகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பள்ளர்கள் தான். இது வந்து இன்றைய லெவல்ல வந்து ஓரளவு குறைவா இருந்தாலும் முற்காலத்துல பள்ளர்கள்ட்ட தான் பெரும்பான்மையான நிலங்கள் இருந்திருக்கு. ஏன்னா அவங்களுக்கு தான் மட்டும்தான் விவசாயம் தெரியும், அவங்க தான் வந்து உழவு தொழில் செஞ்சிருக்காங்க. இந்த உலக நாடுகளுக்கே வந்து உணவளிச்சிருக்காங்க. அதுதான் வந்து முக்கியமானது. உலகம் முழுவதும் வாணிபம் செஞ்சிருக்காங்க. அந்த வாணிப ரீதியாகவும் சரிதான், உழவு ரீதியாகவும் சரிதான். நில உடைமை சமூகமா இருந்ததுனாலதான் மற்ற நாடுகளுக்கு எல்லாத்துக்குமே உணவு கொடுக்க முடிஞ்சது அன்றைய காலகட்டங்கள்ல. அதையும் வந்து போரடிச்ச சமூகம், அதாவது யானை கட்டி போரடிச்ச சமூகம்னு சொல்லி வந்து இருக்கு. நிறைய பாடல்களோட வந்து சொல்லியிருப்பாங்க. அதை வந்துட்டு யானை கட்டி போரடிச்ச சமூகம் தான். ஆனா இன்றைக்கு வந்து அதுல கேள்விக்கு கூட ஆள் இல்லைன்னு சொல்லி ஒரு பாடல் வரிகளும் வருது அதுல. சரிங்களா? இவ்வளவும் இருந்துகிட்டு இந்த யானை கட்டி போரடிச்சு உணவு தயாரிச்சு மற்ற நாடுகளுக்கும் கொடுத்து மனிதர்களுக்கும் கொடுத்து இவ்வளவு மகிழ்ந்தா மகிழ்வா வாழ்ந்த ஒரு சமூகத்தை இந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் எஸ்சிங்கிற அந்த ஷெட்யூல்டு கேஸ்ட் பட்டியல் இனத்துல குறிப்பா தமிழ்நாட்டுல வச்சிருக்காங்க. ஏன் நீ வந்து தமிழ்நாட்டுல மட்டும் நீ எப்படி வச்சிருக்க? இதே என்னுடைய சமூகம், என்னுடைய அண்ணன்மார் தம்பிமார், என்னுடைய சித்தப்பா பெரியப்பன், இவன் வட மாநிலத்துல குருமிங்கிறவனும் இல்ல பட்டேலுங்கிற ஒரு இனத்துலயும் பிசிங்கிற ஒரு அடையாளத்தோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க இன்னமும் நில உடைமை சமூகமா இருக்காங்க. நூறு ஏக்கர், ஆயிரம், ஐநூறு ஏக்கர், ஆயிரம் ஏக்கர் வச்சுட்டு ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல வந்து ஹெலிகாப்டரோட அந்த ஒரு சூழல்ல வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து உலக நாடுகளுக்கும் சரிதான், இந்திய நாட்டுக்கும் சரிதான், பெரும்பான்மையான பொருளாதார ரீதியா அந்த உணவு பஞ்சத்தை போக்கக்கூடியதே இந்த பள்ளர் சமூகம் தான். ஆணித்தனமா சொல்லுவேன். இவங்களுடைய பிரதான தொழிலா வந்து நெல் உற்பத்தி, உருளைக்கிழங்கு, பூண்டு, சீரகம், மற்ற மல்லி மல்லி வேற தானியங்கள், நவதானியங்கள்னு சொல்லக்கூடிய அந்த பொருட்கள், மற்ற அனைத்து விவசாய பொருட்களும் சரிதான். இந்த கரும்பு உற்பத்தியில நிறைய பேரை வந்து பள்ளர் சமூகம் தான் செய்யறாங்க.